ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வியானது எழும்பும். அதாவது நம்ம அசைவம் சாப்பிட்டு விட்டு நம்ம பூஜை புனஸ்காரங்களில் இல்லை ருத்ராட்சம் அணிந்திருக்கலாமா, வழிபாடுகள் செய்யலாமா? அசைவம் சாப்பிடலாட்டியும் அசைவத்தை சமைக்கிற பெண்களுக்கும் இந்த கேள்விகள் இருக்கும். நாங்கள் சமைக்கிறோம், ஆனால் அதை சாப்பிட மாட்டோம், நாங்கள் இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடலாமா அப்படிங்கிற அந்த கேள்விகள் அப்படிங்கிறது பலவாறு நமக்கு எழும். முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசைவம் சாப்பிட்டு விட்டு நம்ம எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்களையும் ஈடுபடக்கூடாது. அதனுடைய விரிவான விளக்க முறையை தான் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க Namma Sivan Kovil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் சாப்பிட்ற உணவுக்கும் நம்மளுடைய உணர்வுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு அப்படிங்கிறது தான் ஆன்மீக பெரியவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஜீவகாருண்யத்தை ஏற்படுத்துகிறது என்பதால் அசைவத்தை தவிர்த்து சைவ உணவுகளை உண்ண வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதனால்தான் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும் என்றும் சொன்னார்கள். ஜீவகாருண்யம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பை நம்ம வெளிப்படுத்தி அவர்களை நம்ம உயிராக நேசிப்பது தான் ஜீவகாருண்யத்தை விளக்குகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். ருத்ராட்சம் சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கின்ற ருத்ராட்சத்தை நம்ம அணியும் பொழுது நமக்குள்ள நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம முறைப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத ஒழுங்குபடுத்தி கொண்டு அணிவது தான் சிறப்பான விஷயம். அதாவது உயிர்களிடத்தில் நான் எப்பொழுதுமே அந்த ஜீவகாருண்யத்தை, அந்த நேசமானதை, அன்பை நான் வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிறத மட்டுமே நம்ம உறுதியாக எடுத்துக்கொண்டு நம்ம ருத்ராட்சம் அணிய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம நினைவுபடுத்திக்கணும். எப்பொழுதுமே ருத்ராட்சம் அணிய வேண்டும். சிவனின் அடையாளமாக திகழும் ருத்ராட்சம் உடலோடு ஒட்டி இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் அசைவத்தை முற்றிலுமாக கைவிட்டு தான் ஆக வேண்டும். அப்படி அசைவம் சாப்பிடுவராக இருந்தால் பூஜை வேளையில் தவிர்த்து மற்ற நேரங்களில் நம்ம ருத்ராட்சம் அணிவதை தவிர்க்க வேண்டும். இப்போ நமக்கு கேள்வி எழும்பும், எல்லா நேரமும் நம்ம ருத்ராட்சம் அணிந்திருக்கலாம்னு சொல்கிறீங்களே, இப்போ அசைவம் சாப்பிடுபவர்கள் அணியக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அசைவம் சாப்பிடுவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உணர்வுகள் அப்படிங்கிறது மற்ற உயிர்களை நம்ம வதைத்து அதனுடைய புலாலை நம்ம சாப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு பாவ செயல் தான். சிவபெருமான் எல்லாரிடத்திலும் என்ன கூறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து உயிர்களிடமே தன் உயிராக பார்த்து சிவமாக பார்த்து பாவிப்பது தான். அப்படிப்பட்ட இறைவன் எம்பெருமான நம்ம வழிபடும் பொழுது அவருடைய அம்சமாக கருதுகின்ற ருத்ராட்சத்தை நம்ம அணியும் பொழுது அவராகவே நம்ம மாறிவிடுகிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வாறான தவறான விஷயங்களை நம்ம கடைபிடிப்பதை தவிர்த்து விடணும். பெரும்பாலும் தவிர்த்து கொள்ள நம்ம முயற்சி செய்யணும். ஏன்னா இத்தனை நாள் பார்த்திங்கன்னா நம்ம அனைவருமே பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடிய ஒன்று இறைச்சிகளில் ஆடு, கோழி இரண்டையுமே மனிதர்கள் எப்பொழுதுமே சரிசமமாக சாப்பிடுகின்றனர். இப்பேற்பட்ட உயிர்களிடத்திலேயுமே இறைவன் இருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இப்போ மனிதனை போல் மற்ற உயிர்களிடத்திலும் இந்த பாசங்கள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும்.
இப்போ நம்மளுடைய குழந்தைகள் நம்மை விட்டு பிரிந்தாலும் அதே போல் இருக்கின்ற இயக்கங்கள் அதே இருக்கின்ற அந்த உயிர்களிடத்திலேயுமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். பெரும்பாலும் இதுவரை நம்ம சாப்பிட்டிருந்தாலும் அதை தவிர்த்து விடுவது நல்லது. இது அவரவருடைய உணர்வுகளை பொறுத்து. அதனால் இதைத்தான் சாப்பிடணும் அப்படின்னு கூறுவது கிடையாது. ஏன்னா பெரியவர்களாகிய மகா ஞானிகள் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நமக்கு உணர்த்தி விட்டு போனது இதுதான். எந்த உயிர்களையுமே கொல்லாமல் அவர்களிடத்தில் அந்த அன்பை செலுத்தி இதன் மூலியமாக தான் இறையருளையும் பெற முடியும் அப்படிங்கிறதையும் நமக்கு உணர்த்தி விட்டு போயிருக்கின்றனர். அதனால தான் அசைவத்தை நம்ம தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறது கூறுவது. அதனால் உங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்வது கிடையாது. அது அவரவருடைய அந்த உணர்வுகளை பொறுத்து இருக்கிறது. அதை நம்மளுக்கு எதுவும் வேறுபடுத்துவது கிடையாது. அவர்கள் கூறினதை நம்ம உணர்த்துவது தான். அதை பின்பற்றி நடப்பது அப்படிங்கிறது அவரவர் கைகளில் தான் உள்ளது அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். அசைவம் சாப்பிட்டு விட்டு பூஜை செய்யலாமா? அசைவம் சாப்பிட்டு விட்டு கோவிலுக்கு போகலாமா? அசைவம் சாப்பிட்டு விட்டு குளித்து விட்டு பூஜை செய்யலாமா? இப்படி சால கிராமத்தை தொட்டு பூஜை செய்யலாமா? வீட்டில் விளக்கேற்றலாமா என்பது போன்ற கேள்விகள் கேட்காதவர்கள் அப்படிங்கிறது இருப்பதே கிடையாது. ஏன்னா அசைவம் அப்படிங்கிறது இப்போ சாதாரணமான உணவாகிவிட்டது. அதனால் அனுதினமுமே அதை சாப்பிடுபவர்கள் கூட இருக்கின்றனர். திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா புலால் உண்ணக்கூடாது மறுத்தல் அப்படிங்கிறதுக்காக ஒரு அதிகாரமே எழுதி வைத்திருக்கிறார். அதில் புலால் உணவை மறுத்தவரை உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் கைகூப்பி வணங்கும் என்று, ஒரு உயிரை கொன்று நம்முடைய உயிரை வளர்ப்பதனால் எந்த ஒரு பயனும் கிடைத்துவிடப் போகிறது கிடையாது அப்படிங்கிறதையும், நம்ம வாழ்வதால் என்ன பயன் என்றும் கேட்கிற மாதிரியான குறள்களையுமே அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதாவது எந்த உயிர்களையுமே கொன்று அதை வதைத்து நம்ம புசித்து சாப்பிடுவதனால நம்மளுடைய உடலை வளர்த்தும் எந்த ஒரு பயனும் கிடையாது அப்படிங்கிறது தான் அவர் குறளின் மூலமாக உணர்த்துவது. இப்படி பலரும் பார்த்தீங்கன்னா அசைவத்திற்கு எதிராக சொல்லி வைத்திருந்தாலும் அசைவ உணவிற்கு என்று தனி ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு உயிர் நம்முடன் தொடர்பில்லை என்பதால் தானே இதை நாம் கொல்லவில்லையோ, யாரோ ஒருவர் தானே கொன்றார், நாம் சாப்பிடத்தானே செய்கிறோம், அதனால் இந்த கொன்ற பாவம் வந்து நம்மை சேராது என நினைத்து அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்கிறவர்களும் நம்முடைய உறவுகளுக்கோ இல்லை வீட்டில் உள்ளவர்களுக்கோ ஒரு துன்பமானது ஏற்படும் பொழுது நமக்கு என்ன பதை பதைக்குமோ அதே போல தான் மற்ற உயிர்களிடத்திலும் அவர்கள் கூட இருக்கின்ற அந்த உயிர்களுக்கோ குட்டிகளுக்கோ ஏதாவது ஆபத்து நேரும் பொழுது அதே மனநிலை தான் பதை பதைக்கும். என்ன நம்மளால் வெளியே சொல்ல முடியும், அந்த உயிர்களால் அதை சொல்ல முடியாது, அவ்வளவுதான் இது வித்தியாசம். அதனால் பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடுவது அப்படிங்கிறது வெற்றவங்க தான் அந்த பாவம் போகும், சாப்பிடுவங்களுக்கு அது போகாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த சாப்பிடுவது அப்படிங்கிறதே நமக்கு அந்த பாவத்தை வந்து சேர்ப்பது தான். இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு உயிரை கொல்லும் பொழுது ஒரு மனிதனுக்கு நிறைய மனநிலை வரும். இப்போ கண்ணு முன்னாடி ஒரு உயிரானது வதைக்கப்படுதுன்னா அந்த நேரத்தில் அவனுடைய மனதிற்குள் எப்படியாவது ஏதாவது ஒரு சஞ்சலம் ஏற்படும். அந்த உயிரை அப்படி கொடுமைப்படுத்துகிறாங்களே அப்படிங்கிற ஏதாவது அவனுக்குள்ளே இருக்கிற அந்த மனதானது ரொம்பவும் பதை பதைத்து போகும். ஒரு உயிரானது வதைக்கப்படும் பொழுது துன்புறு துன்புறுத்தும் பொழுதும் பார்த்திங்கன்னா அதை நம்ம கண்ணார பார்க்கும் பொழுது நம்மளுடைய நெஞ்சமானது பதை பதைக்கும். அது இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வானது நமக்கு இருக்காது. இதுதான் வித்தியாசம். அப்போ அந்த உயிரானது துடிக்கும் பொழுது நம்ம அதை பார்த்துட்டோம்னா அதற்கப்புறம் அதை நம்மளால் சாப்பிடக்கூட தோணாது. அதை சமைச்சு கொடுத்துட்டாங்க, அதை நம்ம பார்க்கவே இல்லைன்னா அது ருசியாக இருக்குன்னு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சுடுவோம். இவ்வளோதான் வித்தியாசம். அப்போ முதலையே நம்ம இந்த உயிரானது எவ்வளவு துடித்து இறந்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேலும் இந்த அசைவ உணவுகளை நம்ம சாப்பிடுவதை தவிர்த்து விடுவோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வழிபடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம முழுவதுமாக அசைவத்தை தவிர்த்து விடுவது தான் நல்லது. உணவு அப்படிங்கிறது அவரவர் விருப்பம்தான், இருந்தாலும் இது அவரவருக்கு சேர வேண்டிய ஒரு நல்ல கருத்து அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். நாம் சமைக்கிறோம், சமைச்சிட்டு நம்ம குளிச்சுட்டு பூஜை செய்தாலுமே அதை தொட்டு செய்கின்ற அந்த பாவமானது நம்மளை சேர்ந்து விடும். ஒரு உயிரை சமைச்சிருந்தோம், கொன்று நம்ம சமைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதனுடைய பாவமானது நமக்கு வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்க. அதனால் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுறீங்கன்னா கண்டிப்பாக அசைவம் எதையுமே நம்ம சாப்பிடவும் கூடாது, சமைக்கவும் கூடாது. ஒரு உயிரை கொல்லணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும் பொழுதே அந்த இடத்துல நமக்கு பக்தியும் மரியாதையும் அன்பும் எல்லாமே போய்விடும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இந்த நேரத்தில் இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் நம்ம முன்வைக்கிறதுக்கு உண்டு. அவர்கள் அப்படி செய்கிறார்களே, நாம் மட்டும் செய்தால் அந்த பாவம் நமக்கு வருமாங்கோ, அவர்கள் அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்க. முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் அவர்கள் மற்றவர்களை நம்ம பார்ப்பதை நிறுத்தி விடணும். நாம் ஒழுக்கமாக இருந்தால் மற்றவர்கள் நம்மளை பார்த்து திருந்துவார்கள் அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மற்றவர்கள் செய்வதை அந்த கருத்துக்களை நம்ம முன்வைக்கிறதை தவிர்த்து நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் இந்த நேரத்தில் நம்ம சிந்தித்து செயல்படுவது நல்லது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை செய்யும் பொழுது நம்மளுடைய மனமும் உடலும் குடும்ப உறுப்பினர்களும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும், வெற்றி கிடைக்க வேண்டும் என்று தான் வேண்டிக் கொள்வோம். ஆனால் நாம் சாப்பிட்ட அசைவ உணவு முழுவதுமாக கழிவாக வெளியேறி விட்டதா என நமக்கு தெரியாது. நமது உடலில் அசைவ உணவு கலந்திருக்கும் போது, அதாவது இன்னொரு உயிரை கொன்று அந்த உயிரை உணவாக உட்கொண்ட மிச்சம் நமது உடலில் இருக்கும் பொழுது பூஜை செய்வது என்பது சரியாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு உயிரை கொன்று நம்ம சாப்பிட்டு மறுநாள் குளித்துட்டாலும் அந்த கழிவை நம்ம வெளியேற்றிட்டாலும் அந்த உயிரை கொன்னதற்கான அந்த பாவமானது நம்மளை விட்டு நீங்கி விட்டது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இறை வழிபாடுக்குள்ளே நம்ம நுழையிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்த்து விடுவது தான் நல்லது.
இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் தேவை கிடையாது. அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருப்போம், புலால் சாப்பிட்ருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இனிமேல் நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறதான். இத்தனை நாள் வரையும் நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத கருத்து நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். இனிமேல் நம்ம ஒழுக்க முறையில் இருப்போம் அப்படிங்கிறத மட்டும் முன் வைத்து கொள்வோம். ஏன்னா இது நாள் வரைக்கும் நமக்கு தெரியாது, நம்ம தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். அதனால் அதில் ஒரு தவறும் கிடையாது. தெரிந்தும் நம்ம அதே தவறை பண்ணும் பொழுது தான் அது நமக்கு துன்பத்தை ஏற்படுத்தும். அதனால் இது நாள் வரைய இது தெரியாமல் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். தெரிஞ்சதுக்கப்புறமும் இதே முறையை பின்பற்றுவதை நம்ம தவிர்த்து விடணும். எல்லாருமே எல்லா தவறுகளையுமே செய்துவிட்டு தான் பின்பு திருந்தி அவர்களுடைய வாழ்க்கை முறையை புரிந்து வாழவும் செய்கின்றனர். அதே போல தான் இறைவன் என்ன பார்ப்பதுனா எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துவது தான். அதையே தான் நாமளும் உணர்ந்து கொள்ளணும். மனிதர்கள் பார்த்திங்கன்னா ஆறறிவு படைத்ததுனால அவர்கள் தான் இந்த உலகை எல்லாமே ஆள முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவர்களை தாண்டியும் அந்த மனிதர்களை இயக்கக்கூடிய இயற்கை வளங்களும் நிறைய இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் மனிதர்கள் மட்டும் இருந்தால் மட்டும் இந்த உலகானது இயங்கி விடாது. அதை தாண்டி இருக்கின்ற இயற்கை சூழல்களும் இந்த உயிரினங்களும் மட்டும்தான் இந்த உலகை சுழற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். மனிதர்கள் இல்லானாலும் சரி, மனிதர்கள் இருந்தாலும் சரி, இயற்கை தன்னுடைய வேலையை தினமும் செய்து கொண்டு தான் இருக்கிறது. உயிரினங்களும் தன்னுடைய பொழுதை கழித்து கொண்டு தான் இருக்கின்றது. அதனால் நாம் அந்த உயிர்களையும் இந்த வளங்களையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தி கொள்ளுங்கள். இறை வழிபாட்டுக்குள்ளே நம்ம இருக்கும் பொழுது கட்டாயம் அசைவம் சாப்பிடுவதை நம்ம தவிர்த்து விடணும். ருத்ராட்சம் அணிய போகிறோம், சிவபெருமானுடைய அம்சமாக கருதுகின்ற அந்த ருத்ராட்சத்தை நம்ம அணிய போகிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டாலே நம்மளுடைய உடலானதையும் உள்ளத்தையும் எப்பொழுதுமே சுத்தமாக வைத்துக்கொள்ளணும். தேவையில்லாத சொற்களை பேசுவது, பிற உயிர்களுடைய அந்த புலாலை சாப்பிடுவது அப்படிங்கிறத தவிர்த்து நம்ம ஒழுக்கப்படுத்தி கொள்ளும் பொழுது தான் நமக்கும் அது நன்மையை வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயத்திலையுமே நம்மளுடைய மனதையும் உடலையும் ஒரு அலைபாய்கிற அந்த ஆசைகளுக்கு நம்ம அடிபணிய விடாமல் கட்டுப்படுத்தி சில நேரங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும் பொழுது தான் நமக்கு அது பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல உணர்ந்து கொள்ளணும். சில நேரங்களில் ஆசைகளானது நம்மளை அடக்கியாள முயற்சி பண்ணும் பொழுது அந்த ஆசைகளுக்கு இணங்காமல் அந்த ஆசைகளை நம்ம அடக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். எதை பார்த்தாலும் ஆசைப்படணும், எதை பார்த்தாலும் எனக்கு அது அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை மட்டும் நம்ம எப்பொழுதுமே முன்வைக்கக்கூடாது. ஆசைகளின்றி வாழ்வதற்கு நம்ம பழகிட்டோம்னாலே அனைத்துமே நமக்கு இன்பமாகத்தான் தெரியும். அதனால் எல்லாத்தையுமே புரிந்து எல்லாத்தையுமே தெரிந்து எல்லாத்தையுமே நம்ம கவனித்து வாழ்வது தான் சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். ஆன்மீகத்துக்கும் அது நமக்கு பெரிதாக உதவியாக இருக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.